பழனியில் நகராட்சி பள்ளி ஆண்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. மேலும் இதில் வருடத்தில் உலகம் கொண்டாடும் முக்கிய தினங்களை பள்ளி மாணவன் கூறி அசத்தல். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அடிவாரம் பகுதியில் உள்ள நகராட்சி நடுநிலைப் பள்ளியில் ஆண்டு விழா நடைபெற்றது. மேலும் இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்பு தொடங்கப்பட்ட இந்த பள்ளியின் 98வது ஆண்டு விழா வட்டார கல்வி அலுவலர் ரமேஷ்குமார் தலைமையில் நடைபெற்றது. முன்னதாக பள்ளியில் பயின்ற முன்னாள் மாணவ மாணவியர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அரசியல் பிரமுகர்கள் என பலரும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். இதில் மாணவ மாணவர்களின் பேச்சுப் போட்டி, ஓவியப் போட்டி, விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. மேலும் இதில் உலகம் கொண்டாடும் சிறப்பு தினங்களை 3ஆம் வகுப்பு மாணவன் கோகுல்நாத் கூறியதை அங்கு உள்ளவர்களை ஆச்சரியப்படுத்தியது.